ஏட்டி, உன் மாமியார் வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோமா? அவளை போய் நாலு நாக்கு பிடுங்காம நல்ல கேள்வி கேட்டு வருவோம். காலையில் கூட வந்து ஏசிட்டு போனாலும் அவளை சும்மாவா விட சொல்லுத? வாட்டி நானும் வாரேன் கூட. அவளை இன்னைக்கு உண்டு இல்லாமல் ரெண்டு கொடுத்துட்டு வரணும்டி. அவளை எப்பவும் பேசிட்டு மட்டும் விட்டுட்டு வந்துடும்ல, அதனால அவளுக்கு பையன் இருக்க மாட்டேங்கி. வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு போடு போட்டு வருவோம். அப்பதான் அவள் அடங்கி இருப்பா. இனிமேல் இந்த வாசப்படிக்கு வந்து எதுவும் பேசுவாளான்னு பார்ப்போம். வேண்டாக்கா, அவளுக்குலாம் என்ன பேசினா மட்டும் ரோசமாக்கா வரப்போகுது. விடுங்கக்கா, என் தலையெழுத்து இப்படி தான் நினச்சிக்கிடுதே. என்னத்தை சொல்ல முடியுது? இவளுகளெல்லாம் திருத்த முடியாது போலக்கா. இவளுகெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தியே வாழ்ந்துறாளுக. இவளுகெல்லாம் நல்லா தானே இருக்காளுக. ஒரு பாவம் பண்ணாத நான் தானே இப்படியெல்லாம் அனுபவிச்சுட்டு கிடக்கேன். இவள்கிட்ட பேச்சு வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்து கிடக்கு? அவள் வீட்டை வந்து என்னை விட்டு வந்தனே, என்னைக்காவது போய் 10 ரூபா கொடு 20 ரூபா கொடுன்னு நின்றுருக்கேனா? நான் கஷ்டப்பட்டு தானே ஒவ்வொரு நாளும் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன். இவ என்ன இப்படி பண்ணி இப்படி பாடா படுத்திட்டு இருக்காளேக்கா. இவளுக்கு ஒரு முடிவே வர மாட்டேங்கி.
முடிவு எப்படி கிடைக்கும்? முடிவு எப்படி கிடைக்கும் ராணி அக்கா? நீங்கள் ஒவ்வொரு வாட்டி இப்படி ஒன்றுமே பேசாமல் சும்மா சும்மா விட்டுட்டு இருந்தீங்கன்னா அவளுக்கு ஆட்டம் போட தான் சொல்லுவாளுக. நீங்கள் ரெண்டு நாள் நாளும் பிடிச்சி நல்லா குடு குடுன்னு ரெண்டு பேரும் கொடுத்தா தான் சும்மா இருப்பாவ. நீங்கள் ஒவ்வொரு வாட்டி இப்படி போட்டும் போட்டுன்னு விட்டுட்டு இருக்கீங்க பற்றியில, அப்போ உங்கள்ட்ட திருப்பி சண்டைக்கு வராமல் அவளுக்கு என்ன செய்வாளுவ? அவளுக்கு எப்படி பயம் இருக்கும்? கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சி ஆடிட்டு கிடக்காளுவளோ. இப்போ நீங்கள் வாரியில்லை, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் போட்டுமா? லட்சுமி அக்கா வாங்கக்கா, இன்னைக்கு அவளுல சும்மா விடக்கூடாது, என்னன்னு ரெண்டு கேட்டு வருவோம். ஆத்தாளும் மவளும் சா கிடக்க மாதிரி நாடகம் ஆடி இருக்கவில்லை இல்லாமல் சண்டை இழுத்துட்டு கிடப்பாளுவ. ஏக்கா அவளுல இன்னைக்கு சும்மா விடக்கூடாதுக்கா. ராணிக்கா கேட்க யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு தான் அந்த பொம்பளை இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கேன். நம்ம கொஞ்ச நாள் பேசினப்ப அமைதியாக கிடந்துச்சு. இப்போ நம்ம யாரும் ஒன்றும் சொல்கிறது இல்லைல்ல, அந்த ஆள் ஆட ஆரம்பிச்சிட்டு வாங்கக்கா, நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்போம். ராணி அக்கா நீங்கள் வாரியில என்ன?
ராணி, சின்ன பொண்ணு சொல்லுதுன்னு சரி. நீ இப்படியே எப்போ பார்த்தாலும் மூஞ்சி தொங்கப்பட்டு சோகமாவே இருந்தேன்னு வைவி, அவளுக்கு கொட்டிட்டே தான் கிடப்பாளுவ. நீ குனிய குனிய கொட்டிட்டே தான் இருப்பாளுவ. ஒரு நாளாவது நிமிர்ந்து திருப்பி ரெண்டு கொடுத்தா சும்மா இருப்பாளுவ. நீ வாரி என்ன? சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா நீங்க சொல்றதாங்க்கா சரி. இன்னைக்கு கூட அந்த பொம்பளை என்ன திட்டும்போது நான் ஒண்ணுமே பேசாம சிரிச்சுட்டு தான்க்கா நின்னேன். அத்தை நீங்க என்னமோ சொல்லுங்க, நான் நல்லா தான் இருப்பேன் அப்படி சிரிச்சுட்டு தான் நின்னேன். நான் ஒவ்வொரு வாட்டி ஒன்றும் சொல்லாம வரனால தான் இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்கா. ஆமாக்கா நீங்க சொன்னது சரிதான். ஒரு நாளாவது அவளுக்கு நாக்கு பிடுங்க மாதிரி கேள்வி கேட்கணும். அவ என்ன சா கிடந்தானா இப்படியெல்லாம் நடிப்பாளுன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலக்கா. வெக்கம் கட்டாளுவ பண்ற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு ஊரில் இருக்கவள இல்லாம பேசிட்டு இருக்காளுவ. அவள சும்மா விடக்கூடாதுக்கா. வாங்க நான் பாரேங்க்கா. ஒவ்வொரு வாட்டி நான் சும்மா இருக்கறனால தானே அவளுக்கு ஆட்டம் போடுதாளுவ. இனி என்ன செய்தாலும் போய் நான் நீ நல்லா அசிங்கப்படுத்தி விட்டு வருவாங்கக்கா. இன்னும் ஊர்க்காரவங்கள யார் யார் வராவளோ எல்லாரையும் கூட்டு போவோம். என்ன எல்லாரும் முன்னாடி வச்சு தானே அந்த பொம்பளை ஏசுன்னு அவளையும் அதே மாதிரி ஊர் முன்னாடி வச்சு அவளை கேவலப்படுத்தணுங்க. வாங்க.
இப்போ எடுத்திருக்கீங்க பத்தியில, அதுதான் சரியான முடிவு. நீங்கள் எப்பவும் அமைதியாக போக போக உங்களை விட மாட்டாளுவுக்கா, வாழ விட மாட்டாளுவ. வாங்க, நாங்கள் உங்களுக்கு துணைக்கு இருக்கோங்க. நீங்கள் வந்து தைரியமாக பேசுங்க. உங்களை அப்படி இல்லை நாங்கள் விட்டுட்டு வந்துட மாட்டோம். உங்களுக்கு கேட்க யாருமில்ல நினைக்காதீங்க ராணியக்கா, நாங்கள் இருக்கோம்.
மக்களே வேண்டாம் மக்களே, சண்டைக்கெல்லாம் போகாதீங்க மக்களே, சும்மா இருங்க மக்களே. கடைசியில் ஏன் தலை தான் மக்களே உருளு, நான் தான் சொல்லி கொடுத்துட்டே வச்சு கொடுத்துட்டேன் பாவ. பேசாம இருங்க மக்களே, சண்டை போடாதீங்க. தெரிஞ்சுக்கல அந்த குணத்தை தெரிஞ்சு ஒதுங்கி இருந்துக்கிடுங்க மக்களே. மீனம்மா நீங்க பயப்படாதீங்க, நீங்க சொன்னீங்க நாங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். ஆனா இவ்வளவு அப்படியே விட முடியாதுமா, அவளுக்கு கொஞ்ச நஞ்சம் ஆட்டமா படுதளவே. ராணி இன்னைக்கு கூட பார்த்து அந்த பொம்பளை அந்த ஏசி ஏசி இருக்கு, அவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா. மீனம்மா நீங்க சண்டைக்கு போகாதீங்க வைக்காதீங்கலாம் சொல்லாதீங்க, பேசாம இருங்க. உங்க பேர் எங்கேயும் தெரியாது, அது மட்டும் உங்களுக்கு போதும்ல. இன்னைக்கு அவளெல்லாம் விட மாட்டோம். ராணி நீ வாட்டி. மானங்கட்டாவா, இன்னைக்கு நான் கேட்குற கேள்வியில அவ உண்மையாவே விஷத்தை குடிச்சிட்டு சாவணும். ஐயோ கடவுளே, இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலையே. இந்த கையும் ஓட மாட்டேங்கி, காலும் ஓட மாட்டேங்கி, வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்காம நான் சொல்லிட்டேனே. நீ அவ்வளோ போய் சண்டை போட்டாலும் நான் தான் சொல்லிட்டேன்னு தெரியுமே. என்ன செய்ய என்ன ஏது செய்யன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. கை கால் ஒன்றும் ஓட மாட்டேங்கி. வயசான காலத்தில் எனக்கு இப்படி ஒரு இது தேவையா? நான் போய் சொல்லியிருக்க கூடாது. அவள் சொல்லியிருந்தாலும் நான் சொல்லியிருக்க கூடாது. கம்முன்னு அமைதியாக நின்றுக்கணும். அவள் பேச்ச கேட்டு போய் சொல்லி ஒரு பொய்யை சொல்ல சமாளிக்கிறதுக்கு எத்தனைலாம் பாடா பட வேண்டியதாக இருக்குது. கடவுளே, இதை எங்கே போய் முடியும்னு தெரிய மாட்டேங்கி. இவளுக்கு வேற இப்படி போகிற அளவில் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பயமாக இருக்குமா. ஐயோ தாங்க முடிய மாட்டேங்கி.
இந்த மூதேவியில் எதுக்கு இந்த பக்கம் வராளுன்னு தெரியலையே. எவ்வளோ மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னு இங்கிட்டு வந்து உட்காந்துருக்கோம். இந்த சைத்தானே எங்கிட்டு எதுக்கு இங்கே வருதுன்னு தெரிய மாட்டேங்குது.
வா, நீங்கள் ரோட்டில் தான் உட்காந்துருக்கீங்களோ? உனக்கெல்லாம் வெளியில் வந்து நாலு பேர் மூஞ்சியை பார்க்க உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? உன்ன மாதிரிலாம் நான் ஏதாவது பண்ணியிருந்தேன்னு வைவே நாண்டுட்டு செத்து போயிருப்பேன். நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் ரோட்டில் வந்து பல்ல பல்ல காமிச்சு எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க. மானங்கட்டவா.
ஏ சிறுக்கி, யாரை பார்த்துட்டு அவா இவான்னு பேசுத? அவா இவான்னு பேசுனேன்னு நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவோம் டி.
நாக்கை இழுத்து வச்சு அறுப்பியா? இன்னைக்கு ஓ நாக்க நான் இருக்கேனா இல்லை ஏன் நாக்க நீ அறுக்கியான்னு பார்க்கலாம். ஏட்டி போதும் போதும் போட்டும் போட்டும், வயசானவ என்னமோ பேசிட்டு போறான்னு விட்டுட்டே இருந்தேன்னா நீ என்ன சும்மா என் தலைக்கு மேலே ஏறி உட்காருவியோ? ஆத்தால மகனும் சேர்ந்து நாடகம் எடுத்தாளுக நாடகம். வெக்கமா இல்லை மானம் கெட்டவளுவ. இப்பெல்லாம் ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு ரெண்டு பாட்டில் விஷம் வாங்கி குடிச்சுக்கிட்டு சாவலாம். விஷம் வாங்க துட்டு இல்லைன்னு சொல்லுங்க. ஆள்கார வீட்டு ஊர்க்காரவிலாம் ஆளுக்கு ஒரு ரூபா போட்டுனாலும் விஷம் வாங்கி தரோம். ஆத்தாள் மகனும் சாவுங்க. உன்ன மாதிரிலாம் ஒரு பிள்ளையை நான் பெற்றிருந்தேன்னு வைவே நானே கட்டி தொங்க விட்டுருப்பேன். நீ என்ன வெக்கம் இல்லாமல் அதை வளர்த்துக்கிட்டு நீ என்ன ஊர்க்காரையில வேலை ஏசு வேற ஏசுற. நீ ராணியை பத்தி பேசுனீன்னா அவளுக்கு என்ன கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சி நீ இப்ப ஆடிட்டு அடக்கியோ? உன் மக செய்த அணு அயோக்கியத்தனத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு அடுத்த வீடு நீ என்ன வேணாலும் பேசுவியோ? ஆளை அவளையும் பாரு. எக்க எக்க ராணிக்கா, ஏங்க நீங்களும் இப்படி பேசுதியா? அவிய காலையில பேசுனதை மனசுல வச்சுட்டு அப்படியே பேசுதிய. அப்ப நீங்க ஒன்றும் சொல்லாம அமைதியா தானக்கா போனீங்க. பிறகு என்னத்துக்கு இப்போ வந்து சண்டை போடுதியே? ஏக்கா விடுங்கக்கா, அவிய ஏதோ கோவத்துல பேசிட்டா நீங்களும் இப்படி பேசுவீங்களா? விடுங்கக்கா, சண்டை போடாதே, பெரியவே தானே, விடுங்கக்கா. ஏட்டி வசந்தி, நீ சும்மா இரு, இதுல தலையிடாத சொல்லிட்டேன் நானு. இவ மக விஷத்தையே குடிக்கலட்டி நடிச்சுக்கிட்டு ஊர்க்கரவில ஏமாத்திக்கிட்டு அவ அவளை பேசி பேசிட்டு போற. நான் கூட பிள்ளைக்கு இப்படி ஆன ஆத்திரத்துல தான் என்கிட்ட பேசால வைக்கிறதால நான் அமைதியா நின்று இப்பதானே தெரியுது இவ்வளவு யோக்கியது என்னன்னு.
புருஷங்காரன் வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு ஆத்தாள் மவளும் எல்லாம் சேர்ந்து நாடகம் ஆடி இருக்காளுவட்டி. அவ மக ஆடின நாடகத்துக்கு இவ ஒத்தியை பார்த்துக்கிட்டு ஊர்லயே நீ வந்து சண்டை போடுது மானம் கெட்டவா.
யாரை பார்த்துட்டி நடிச்சேன்னு சொல்லுத? என் மவன் நடிச்சேன்னு சொல்லுத? என் மவன் நடிச்சேன்னு சொல்லுத? வீட்டு என் மகன் சாவ கிடந்து அவளை பொழைக்க வச்சு நான் தூக்கிட்டு வந்திருக்கேன்டி. என் மகளை பற்றி நடிச்சேங்காலே இவளாம் நல்லா இருப்பாளா? இவ பெத்த ரெண்டு நடுத்தருவில் தான் நிற்க போகுது பாரு. நீ பெத்த ரெண்டு இதே மாதிரி விஷத்தை குடிச்சு ஆஸ்பத்திரியில் கிடக்கும்போது தாண்டி தெரியும் அந்த துடிப்பு. என் மவளை பார்த்து நடிப்பேங்காலே. இவளாம் நல்லா இருப்பாளா? நாசமாக தாண்டி போவேன். உன் பிள்ளைகளுக்கு அந்த நிலமை வராதுன்னு என்ன இருக்கு? அவளுக்கெல்லாம் அப்படி ஆகும்போது தாண்டி உனக்கு தெரியும்.
ஏய், வயசானவளே அடிக்கக்கூடாதேன்னு பார்க்குறேன். இனிமே ஏதாவது வாய் திறந்து பேசினேன் மவளை ஒன்றும் உயிரோடே விட்டு மாட்டேன் பார்த்துக்க. குத்தி கொண்டுட்டு ஜெயில போய் இருந்தாலும் இருந்துக்கிடுவேன். என் பிள்ளைகளை பற்றி இன்னொரு வார்த்தை நீ பேசுன மானம் கெட்டவா. ஒரு மானம் கெட்ட பிள்ளையை பெற்று வச்சுக்கிட்டு நீ எல்லாம் ஊர்க்காரங்கள்ட்ட வேற நீ நியாயம் பேச வந்துட்டு என்ன? சீ, உன்னையெல்லாம் உன் மூஞ்சியை பார்த்து பேச கூட அருவருப்பா இருக்கு. என்னென்ன பொய் சொல்லுதளவ, வயிற்றுல கட்டி இருக்காளுங்க சொத்தை திருடிட்டு போயிட்டாளுவ, உங்க மக வசத்தை குடிச்சிட்டு சாவ வேண்டியதானே. நீங்களாம் உயிருக்கு உயிரோடு இருந்து யாருக்கு பிரயோஜனம்? பூமிக்கு பாரமாக தாங்கிட்டு கிடக்கிய மானம் கெட்டவளுக்கு என்னதான் இவ்வளோ இல்லைன்னு சொல்றதுன்னு தெரிய மாட்டேங்கி. பூ, உன்னை நாலு போடு போடலாம் தான் வந்தேன். அடிக்கிறது கூட எனக்கெல்லாம் கை அருவருப்பா தோணுது. ராணியக்கா என்னக்கா இப்படி சொல்லுதே? நானும் தானே ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அவன் உண்மையாகவே மருந்து தாங்க குடிச்சிட்டா, அவன் நடிக்கவெல்லாம் இல்லை.
பாருட்டி வசந்தி, ஒரு வயசானவளை எனக்கு யார் வந்து கேட்ட போகிறா? என் புருஷனும் செத்துட்டான், என் மகனும் இவளுக்கு சாப்பாடு போடுதான்னு எனக்கு கேட்க யாரும் இல்லைன்னு ஊர்க்காரியில் கூட்டு வந்து என்னை எப்படி மிரட்டுதா பாருட்டி. என்னை குத்திடுவேங்கிறா, கொன்றுவேங்கிறா, அடிச்சிருவேங்கிறா, என்னை எப்படியெல்லாம் மிரட்டுதான் நீங்களே பார்த்துக்கிடுங்க. இவ்வளோ நல்லவா நல்லவ நீங்களாம் சொல்லுது இல்லை, நான் தான் வீட்டை விட்டு விரட்டிட்டேன், நான் தான் ஆகாதவ நீங்களாம் சொல்லுது இல்லை. அவள் பேசுகிற பேச்சை பாருட்டி, இவளை எப்படி வீட்டுக்குள்ளே வச்சு பொழைக்க முடியும்? என் மவ என்னென்ன பாடாப்பட்டா நீங்கள் எல்லாரும் கண் கூடாதானே பார்த்திய. அவள் சொல்லுறதை பற்றியாட்டி என் மவ நடித்தாலா நானும் நடித்தேனா? எப்படி பேசுதா பாருட்டி.
அடச்சி நான் ஏன் நடிக்காத? உனக்கு என்ன உண்மை தெரியாமையா இருக்கும்? உன் மகன் நடிச்ச நடிப்பு தான் ஊரே பேசி சிரிக்குதே. மானங்கெட்டாளுவ நாங்கெல்லாம் இப்படி இருந்தோம்னு வச்சுக்கேன் தூக்கு மாட்டி தொங்கிரு ஒரு முளை கயிறு போகுது எங்களுக்கெல்லாம். இப்படி ஒரு மானங்கெட்ட ஜென்மம் வந்து வாழுதே. பொய் சொல்லி பொய் சொல்லி இன்னும் என்னதான் பொய் சொல்லுவியே? இன்னும் என்ன இருக்கு? இனி என்னத்தை பொய் சொல்றதுக்கு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. வாயை திறந்தாலே பொய் தாமா, உண்மைன்னு ஒரு வார்த்தை கிடையாது. இவளுக்கு சொல்லுறது எதை உண்மை நம்ப முடியுது? ஒரு வார்த்தையை கூட நம்ப முடிய மாட்டேங்கி. திருட்டு சிரிக்கலு.
ராணி அக்கா பக்கம் தலை வச்சு படுக்காத கிளவி, சொல்லிட்டேன் பார்த்துக்க. எப்போ பார்த்தாலும் அந்த அக்காவை ஏதாவது சொல்லி ஏசிட்டே கிடந்தேன் எல்லாரும் சேர்ந்து அவ ஊரை கூட்டு வந்து உங்க வீட்டையே கொளுத்தி விட்டுரும் பார்த்துக்க. அந்த அக்காவுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சி நீ பார்க்க இடம்லாம் ஏசுவியோ? சரி போனா போட்டு மாமியார் மருமக என்னன்னாலும் பேசிக்கிடுவாவோ வச்சுக்கிடுவாவோ நாளைக்கு சேர்ந்துக்கிடுவான்னு விட்டா நீ நாடகம் மாட்டிக்கிட்டு அந்த காலம் நீ என்னத்துக்கு ஏசி கிடக்க? உன்ட்ட 5க்கும் 10க்கும் வந்து நிற்காவளோ? அவிய கஷ்டப்படுதாவோ, அவ சம்பாதிக்காவ, பிள்ளைகளை பாதுகாக்காவ. உனக்கு என்ன கேடா வந்து கிடக்கு?
பியாதியில போவா, ரோட்ல பார்க்கவெல்லாம் வந்து சண்டை போடுதா.
ஏட்டி, அவ இவான்னு பேசாதீங்க டி, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உங்களுக்கு மட்டும்தான் என்ன கொளுத்து தெரியுமா? எனக்கு தெரியாதோ? என்கிட்ட துட்டு இருக்குன்டி, நான் ஆளை கூட்டு வந்து செஞ்சாலும் செஞ்சு விடுவேன் பார்த்துக்க. சும்மா ஓவராக கிடந்து துள்ளாதியே. நீங்கள் தான் நடிப்புக்காரியே, நடிச்சுக்கிட்டு சும்மா காரணம் தேடி என்கிட்ட சண்டைக்கு வருதியே. என் சாக கிடந்த மவளை பொய் சொல்லுதேன்னு சொல்லி என்கிட்ட சண்டையாக விடுதியே. உங்களை பாருங்கட்டி, ஊர் பஞ்சாயத்தில் நிற்க வச்சு உங்களை அசிங்கப்படுத்தலை.
ஏக்கா என்னக்கா இதெல்லாம்? சின்ன பொண்ணு ஏன் சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா சும்மா இருங்கக்கா, சண்டை போடாதியே. அவ ஏதோ கோவத்தில் பேசிட்டாங்கன்னு வயசானவ கூட நீங்களும் இப்படி நிற்காதீங்கக்கா, விடுங்கக்கா. நாளைக்கு எல்லாம் ஒரே ஊருக்குள்ளே பார்த்துக்கிடணும்லக்கா, ஏங்க இப்படி சண்டை போடுதியே? வசந்தி நீ பேசாத வசந்தி, சும்மா இரு. உனக்குலாம் இவளுகளை பற்றி தெரியாது, தெரிஞ்ச நீயே காரி துப்பிடுவ. நீ இவளை நான் யாரு சொன்னான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இவ மக உண்மையாக வெஸ்த குடிக்கலட்டி, சும்மா நடிச்சு தான் 4 நாள் அந்த ஆஸ்பத்திரியில் கிடந்திருக்காளுவ. நீ வேணா என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில் போய் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். இவ மக அப்படி நடிச்சானா நீ என்ன சொல்லுது சொல்லுப்பாம்மா? இவ்வளோ ரெண்டு பேரும் தீ ஊற்றி கொளுத்திடுவோமா? இவ்வளோ நடிக்கிற அளவு நாசமா போகிற என்னன்னாலும் செய்யட்டு வசந்தி. என்ன எதுக்கு இந்த பொம்பளை எப்போ பார்த்தாலும் ஏசிட்டு கிடக்கா? இன்னைக்கு கூட ரோட்டில் பார்த்தப்ப என்ன அந்த ஏசி ஏசுதாட்டி. இவ வீட்டுக்கு நான் என்னத்துக்குனாலும் போறேன்னா வரேன்னா, இல்லை இவ மக வாழ்க்கையில் ஏதாவது வந்து குறுக்க நிற்கேன்னா, இவளுக்கு செத்தா என்ன பொழைச்சா எனக்கு என்ன? நான் கஷ்டப்பட்டு தானே வாழ்ந்துட்டு கிடக்கேன். இவளுக்கு எதுக்கு என்ன தோணும், என்ன எதுக்கு வந்து ஏசாளுவங்கிற அளவ? இனி மட்டும் இனிமேல் என்னை பற்றி எங்கேயாவது என்ன ரோட்டில் நின்று சண்டை இழுத்தாலும் ஏதோ பண்ணான்னு வைவேன், கண்டிப்பாக சொல்லுது வயசு வயசை கூட பார்க்க மாட்டேன். கையில் என்ன கிடைக்கும் எடுத்து 4 போடு பட்டுருவேன், நீ சொல்லி வச்சுக்கிடு. அவ்வளோதான் சொல்லிட்டேன். எனக்கு இருக்க ஆத்திரத்துக்கு இவ்வளோ உயிரோடே விடக்கூடாதுன்னு தோணுது. இருந்தாலும் என் பிள்ளைகளுக்காக யோசிச்சுட்டு அமைதியாக போகிறேன் பார்த்துக்கிடு. சொல்லி வச்சுக்க அவள்கிட்ட. இனிமேல் ஏதாவது பேசுனா கையில் கிடைக்கிது என்ன கிடைக்கும் அதை வச்சு அட்டி வெளுத்து விட்டுருவேன் இவளை. ஏக்கா வாங்கக்கா போவோம். சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு.